நேற்று நடந்த RCB vs LSG மேட்ச்சில் வந்து rcb வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. அந்த ரன்னை சேஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு வயசான mayank yadav தான் வந்து இந்த மேட்சை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போய் முடிச்சிருக்கிறாப்புல. LSGக்கு வந்து பெரிய தூணாகவே இருக்கிறார். கடைசி ரெண்டு மேட்ச்சில் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். நாலு ஓவர் போட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரனுக்கு மூணு விக்கெட்டு. செகண்ட் மேட்ச்சில் rcb மேட்ச்சில் பதினாலு ரனுக்கு வந்து மூணு விக்கெட். வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாப்புல. முக்கியமான விக்கெட்லாம் கவுத்திருக்கிறாப்புல. கடந்த ரெண்டு சீசனுமே வந்து இவர் வந்து அவங்க டீமில் தான் இருக்கிறாப்புல. ஒரு சீசனில் ஆடல, இன்னொரு சீசனில் வந்து ஒரு இன்ஜுரி ஆயிருச்சு, அதனால் ஆட முடியாது போயிருச்சு. ஆனால் இந்த சீசனில் நான் வந்து தம்பி ஆட விடாம விட மாட்டேன், வந்து கண்டிப்பாக வந்து ஆடுவா போலன்ற மாதிரி kl rahul வந்து இறக்கியிருக்காப்புல. இறக்கின சான்ஸை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வேற லெவலில் வந்து ஃபாஸ்ட்டாகவும் லைன் லென்த்தில் பர்ஃபெக்டாகவும் போலிங் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மேட்ச்சில் ஆறு விக்கெட் எடுத்திருக்காப்புல. இது பெர்ஃபார்மன்ஸ்னால ஆச்சு. தொடர்ந்து ரெண்டு மேட்ச்சில் வந்து IPL ஹிஸ்ட்ரியே வந்து யாருமே முதல் வந்த புதுசுலேயே வந்து ரெண்டு மேன் ஆஃப் the match வாங்குனது கிடையாது. அந்த ஹிஸ்ட்ரி வந்து படைச்சிருக்கிறாப்புல. அதை தாண்டி வந்து வேகமாக போட்டதில் இந்த வருஷம் IPL வந்து இவர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கார். Almost one fifty six point seven one fifty seven வச்சுக்கோங்களேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. செகண்ட் யார் இருக்கா பார்த்தீங்கன்னா அவரே தான் அவரோட சாதனையை படிச்சிருக்காப்புல. One fifty five point three படிச்சிருக்காப்புல. இவர் வந்து ஃபாஸ்டஸ்ட் போலிங்கில் ஷான் டைட்டு, ஃபர்குசன், உம்ரான் மாலிக் அதுக்கு அடுத்ததாக வந்து இவர் அந்த இடத்துல இடம் பெற்றிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அணியில் தான் ஆடணும்னு சொல்லிட்டு அவரோட பேஷனாக இருக்குது, அவரோட அல்டிமேட் எய்மாக இருக்குது. ரோஹித் சர்மா தான் இவர் ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாப்புல. அதுவும் இல்லாமல் ஆஸ்திரேலியா டீமில் இருக்கிற ஸ்டீஃபன் ஸ்மித் வந்து நான் பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் வந்து mayank yadav உள்ளே வந்தாருன்னா நான் அவரை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், அவர் போலிங்கை நான் கண்டிப்பாக ஆடணுன்ற மாதிரி எதிர்பார்க்குறேன்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காப்புல. நிறைய கிரிக்கெட் பிரபலங்களை வந்து mayank yadav வந்து கண்டிப்பாக இன்டர்நேஷனல் மேட்ச் ஆடணும், இந்தியாக்காக ஆடணுன்ற மாதிரி அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம டீமில் வந்து பும்ரா, ஷமி இருக்கும் போது இவரும் வந்து கூட சேர்ந்தாருன்னா வேற லெவலில் வந்து டீம் பெர்ஃபார்ம் பண்ணணுன்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நேற்று நடந்த rcb மேட்சை பார்த்துட்டு ஆஸ்திரேலியன் பிளேயர் பிரெட்லி என்ன சொல்லியிருக்காருன்னா, mayank yadav வந்து அவரோட போலிங் பொசிஷனில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஹெட்டை வச்சு போலிங் போட்டாருன்னா அவரோட பேஸ் வந்து இன்னமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அதிகமாகும். ஆல்மோஸ்ட் ஒன் ஃபிஃப்டி செவன் இருக்குது, ஒன் சிக்ஸ்டி அபோவ் போகுன்ற மாதிரி பிரெட்லி அவர்கள் அவரோட கருத்து தெரிவிச்சிருக்காரு. உங்களுக்கு mayank yadav பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.